Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறுல இடம் பிடித்த பெண்களை குறித்து நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் ஒரு பெண்ணை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். சல்மோன் போவாசை ராகாபினிடத்தில் பெற்றான். இந்த ராகாப் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த ராகாப் யாரு? எரிகோ பட்டணத்தில் மதில் சுவர் மேல கட்டப்பட்ட வீட்டிலே தங்கக்கூடிய ஒரு சகோதரி தான் இந்த ராகாப். இவள் எப்படியா இருந்தாலாம், ஒரு வேசியா இருந்தாலாம். ஆனா அந்த ஊர்ல அவ வேசியா இருந்தது நிமித்தம் அநேக பெரிய மனுஷர்கள் அவளிடத்துல உறவு வைத்திருந்தார்கள். இது அவளுக்கு திருந்தி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டதுனால ஒரு சிலர் அவ என்ன பண்ணாலாம், சரித்திரம் சொல்லுகிறது, இப்படிப்பட்ட நபர்களை அவர் புறக்கணித்து தன் கணவரோடு சம்பாதித்து உண்மையாய் வாழ வேண்டும் என்று விரும்பினாள். இதனால சில பெரிய மனுஷங்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, நீ ஒரு சிலர் வேணும்ட்டே ஆஹ் என்ன செஞ்சாங்களா, நீ ஆஹ் இப்போ எங்களுடைய ஆசைக்கு நீ இணங்க மாட்டேன்றன்னு சொல்லி அதை சாக்க வச்சு, நீ வேசி, நாங்களாம் நல்லவங்க, எங்க கூட எல்லாம் நீ இருக்கக்கூடாது, நீ போய் தனியா இரு, நீ எங்க கூட இருந்தா உன்ன கூட சேர்த்து எங்களையும் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அந்த மதில் சுவர் மேல அவளை அமுச்சு விட்டுட்டாங்க. முக்காவாசி நீங்க பாத்தீங்கன்னா அந்த மதில் சுவர் வந்து சரித்திரத்துல பல விதத்துல பேசப்படுகிறது. அது கிட்டத்தட்ட ஒரு பத்து போர் ரதங்கள் போகக்கூடிய அளவுக்கு நீளமுள்ள அகலமுள்ளதான ஒரு சுவர் தான் அந்த எரிகோ கோட்டையோட சுவராம். அந்த சுவர் மேல ஒரு வீடே கட்டி வாழுகிறாங்கன்னா நீங்க பாத்துக்கோங்க. ஒரு பெரிய பஸ்ஸோ லாரியோ ரெண்டு மூணு போகக்கூடியதான இடத்துக்கு அந்த அகலம் இருக்கிறது அந்த மதில் சுவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவ்வளவு ஸ்ட்ராங்கா அந்த எரிகோ கோட்டையை கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த மதில் சுவர் மேல இருந்தவ தான் இந்த ராகாப் என்கிற வேசி. ஆனா நம்ம வேசின்னு சொல்லவே கூடாது. ஏன்னா முற்காலத்துல அவ வேசியா இருந்தால் பின்னாடி என்ன பண்ணா, அவ திருந்தி வாழ ஆசைப்பட்டா. அதுவும் என்ன செஞ்சு வாழ ஆசைப்பட்டாலாம், தன் கணவரோடு கூட சேர்ந்து சணல் பயிர், சணல் சணல் பயிருன்னு சொல்லுவார்கள். அந்த சணல் பயிர், அந்த பயிர் எல்லாம் எடுத்த உடனே அந்த மீதி இருக்கிற அந்த ஆஹ் எப்படி சொல்றது, அந்த கட்டுகளை எடுத்து கொண்டு போய் கல்லால் சுத்தியலால் இல்ல ஏதோ ஒரு கனமான பொருளால கட்டையாலே ஏதோ ஒன்று நன்றாக அடிப்பார்களாம். அடித்து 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 அது மேல இருக்க தோலை உரித்து அதுல வருகிற அந்த நார் மாதிரி ஒன்று வரும். அதிலிருந்து வருகிற ஒரு நூலை எடுத்து என்ன பண்ணுவாளாம், ஆஹ் இளநீல நூலாகவும் ரத்தாம்பர நூலாகவும் அதை மாற்றி ஒரு ரத்தாம்பர விலை உயர்ந்த ஆடைகளை நெய்கிறவளாய் அவள் மாறினாள். அப்பதான் வேவு பார்க்கறதுக்காக எரிகோ கோட்டைக்கு போன நம்மளுடைய ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்கள் இரண்டு பேரே அவ ஒளித்து வைத்து சிவப்பு நூல் கயிறு அவங்களுடைய ஜன்னல் வழியா வைத்து அவ மதில் சுவர் மேல இருந்ததுனாலதான் சுவர் வழியா பின்புகமா அவங்கள என்ன பண்ண முடியுது, அவங்க அவங்கள வந்து காப்பாற்ற முடிஞ்சது. அவ என்ன பண்ணா, ரத்தாம்பர உடைகளை உண்டு பண்ணி அதன் மூலமா தன்னுடைய வாழ்க்கையை நடத்த அவ ஆசையா இருந்தாள். இவள் வேசி என்று பேர் எடுத்தாலும் உலக அந்த ஆஹ் எரிகோ மக்களால் அவ ஒதுக்கப்பட்டு இருந்தாலும், மதில் சுவர் மேல அவருடைய வீடு இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறிலே இடம் பிடித்திருக்கிறார். இன்றைக்கு இந்த உலகத்துல என்ன பண்றாங்க, எல்லாருமே அப்படிதான். ஏதோ ஒரு த ஒரு சிலர் நல்லவோ கெட்டவங்களோ ஏதோ ஒரு விதத்துல வாழ்ந்திருப்பாங்க. ஆனா திருந்தி வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு மற்றவர்களை போல கணவரோட பிள்ளைகளோட சமாதானமா சந்தோஷமா சம்பாத்தியம் செய்து நிம்மதியா வாழணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா பழசையே சொல்லி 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 அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள நோக அடிப்பாங்க. நீ ஒரு காலத்துல இப்படி இருந்தது தானே, இன்னைக்கு எப்படி இருக்கிற, உனக்கு வந்த வாழ்வு பத்தியா, நீ ஒரு காலத்துல அப்படி இருந்தவ தானே, இன்னைக்கு ரொம்ப என்னவோ பண்ணிக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அற்பமா பேசுறது இல்ல. ஆனா கர்த்தருடைய வம்ச வரலாறுல இடம் பிடித்து சரித்திரத்துல இடம் பிடித்திருக்கிறார் யார் தெரியுமா? மற்ற ஜனங்களால வேசி என்று சொல்லப்பட்ட ஒரு சகோதரி. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு எத்தனையோ பேர் இல்ல கணவரை பிரிந்து வாழ்கிற சகோதரிகள்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஆஹ் ஆஹ் தன்னுடைய பிள்ளைகளை பொம்பளை பிள்ளைங்களை தனியா வச்சுக்கிட்டு கணவருடைய துணை இல்லாம அப்பா அம்மா துணை இல்லாம வாழுகிறவர்கள் எவ்வளவு வேதனைகளை அனுபவிப்பாங்க இல்ல. இந்த ராகாப் என்னும் இந்த சகோதரிக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வருகிறது, திருந்தி வாழ கூட ஒரு வாய்ப்பு கிடைச்சா கூட அது மற்றவங்க புறக்கணிக்கிறாங்கன்னும் போது உலகத்துல எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்கல்ல. கணவனுடைய துணை இல்லாம பல இன்னல்களோடு கெட்ட பேச்சுக்களோடு அவமானங்களோடு நிந்தையோடு வாழ்றாங்க. ஆனாலும் இயேசு கிறிஸ்து பார்த்தாரு, தன்னுடைய சரித்திரத்துல அவளுக்கும் ஒரு இடத்தை கொடுத்தார். அவங்க என்ன பண்ணாங்களாம், ஆஹ் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா தெரியுது, சல்மோன் போவாசை ராகாபின் இடத்தில் பெற்றான். போவாசோடைய அம்மா யாரு? ராகாப். ராகாப் வேசி என்று சொல்லப்பட்டவள் திருந்தி வாழ ஆசைப்பட்டா, நல்லவளாய் வாழ ஆசைப்பட்டா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உதவி செய்தால் பிற்காலத்துல சரித்திரத்துல இடம் பிடித்தாள். இன்னைக்கு நீங்க கூட மற்ற ஜனங்களால புறக்கணிக்கப்படுறீங்களா? மற்ற ஜனங்களால அவமதிக்கப்படுறீங்களா? கவலையப்படாதீங்க. இயேசு கிறிஸ்து உங்களுடைய உறவினர், உங்களுடைய வம்ச வரலாறுல வருகிறார். சொந்த ரத்தத்தை கொண்டு சொந்தமாய் உங்களை மாற்றி இருக்கிறார். நீங்க உலகத்துக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், இயேசு கிறிஸ்துவுக்கு சமீபமாய் இருக்கிறீர்கள். தேவ பிள்ளைகளை கவலைப்படாதிருங்கள். இந்த ராகாபை போல உங்களையும் கர்த்தர் நேசிக்கிறார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறார் ராஜா. ராகாப் அப்பா இந்த திருந்தி வாழணும்னு ஆசைப்பட்டு உங்களுடைய சரித்திரத்தில் அவ இடம் பிடித்திருக்கிறாள். இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறிலே அவள் அப்பா சரித்திரத்துல இடம் பிடித்ததுனால இன்றைக்கு உலகம் எங்கிலும் அவளுடைய பெயர் வாசிக்கப்படுகிறது, பேசப்படுகிறது. அப்படி அப்பா இந்த உலகத்துல யாரெல்லாம் அது போல புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவங்களையும் நினைத்தருளும், உங்களுடைய சொந்த பிள்ளைகளாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.